Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள், புதிர்கட்டங்கள் இல்லாமல் வாய்மொழியாக விடுகதைன்னு கூட எடுத்துக்கலாம், சொல்கிறேன். கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் விடைகளை வந்து எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு கீழேயே ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். அது வந்து கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. ஆம், இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்து சொல்கிறேன் நான் என்ன எழுத்துன்னு. தா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். அஹ் மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil channel subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது ஆல் அப்படின்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா லைக் பட்டன் இருக்கும், அதை கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸை. மேலும் பல குறிப்புகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லை, இப்போ அடுத்த குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆம், நல்லா தர்மம் பண்ணக்கூடிய மனிதர்களை இந்த பெயரில் சொல்லுவாங்க. இது ஒரு பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். நான்கு எழுத்து பெயர். முதல் எழுத்து தாள ஆரம்பிக்கும்னு சொன்னேன். இறுதி எழுத்தையும் சொல்லிடுறேன். ரெண்டு சுழி இன்ல முடியக்கூடிய ஒரு பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.